உணர்வு உங்களுக்கு வரும் உள்ளத்துல நீ யார்கிட்ட சொல்லலையே தேக்குப்பட்டு கண்டே இருக்கும் சோதனைகள் தேக்குப்பட்டு கொண்டே இருந்தேன்னு சொன்னா இரவு எலும்பி ரெண்டு ரக்கா தொழுதுங்கன்னா உங்களுக்கு அழுகை தானா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான் ஏற்படுத்தும் காரணம் என்ன நீங்க யார்ட்டையும் என்ன செய்யல முறைப்படல யார்ட்டையும் சொல்லல யார்கிட்ட கொட்டுறீங்க அல்லாஹ் ரபுல் ஆலமின் இடத்தில் மட்டும்தான் நீங்க என்ன செய்றீங்க சொல்றீங்க வரஜுலும் தக்கர் அல்லாஹாலியன் ஒரு மனிதர் தனிமையில் இருந்து இறைவனை ஞாபகப்படுத்தி கண்ணீர் வடித்தாரே அவருக்கு அல்லா என்ன செய்வான் நிழல் கொடுப்பான் அப்படி என்று சொல்லி ஹதீஸ்ல பார்க்கிறோம் ஐநூன் ஹஷியத் ஹசியத்தில்லா அல்லாவுடைய அச்சத்தால் அழுந்த கண்ணீர் அல்லாஹ் அல்லாஹு நரகத்தை காட்டவே என செய்யான் மாட்டான் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களை எப்பொழுதுமே அல்லாஹ் ரூல் ஆலமியின் தரக்கூடிய சோதனைகளில் பிரச்சனைக்கு நம் அன்றாட வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முயற்சிகளோடு சேர்த்து உச்சகட்டமாக நாம் எடுக்க வேண்டியது மனப்பக்குவம் மனப்பக்குவத்துல மிக உச்சகட்டமானது பொறுமை அதில் அழகான பொறுமை இரண்டாவது அதை நாம் திருப்தி அடைதல் மூன்றாவது அந்த சோதனைக்காக இறைவனுக்கு என்ன செய்தல் நன்றி செலுத்தல் இது போன்ற மனோநிலை அல்லாஹு தாலா எமக்கு எம் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகள் சோதனைகளின் ஊடாக சிறந்த பக்குவம் அடைந்த மனதாகுத்தாலா அனைவரது உள்ளங்களை மாக்கியல் புரியுவான் இந்தியோ இந்தா அபுல் அஸ்துல்லா அலிவலா அங்குள்ள சகோதரர்களே ஜும்மா உரையில் சோதனைகளும் அதோடு தொடர்புடைய மூணு படித்தரங்களும் என்கின்ற ஒரு தலைப்பில் நம்ம சுருக்கமாக பார்த்தோம் ஆனால் இதோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு பிரதானமான ஒரு அகைதா நமக்கு தெளிவாக இருந்தால்தான் இது போன்ற நாம் பேசின இந்த சப்ஜெக்டுக்களை உள்ளம் வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய இடத்துக்கு என்ன செய்யும் வரும் பல விஷயங்கள் பேசப்பட வேண்டும் அதில் ஒரு பிரதானமான ஒரு அம்சம் கதிர் இந்த சோதனைகள் சம்பந்தமாக பேசுகிற நேரத்திலும் நான் சொன்னது போல் சபர் பொறுமை ரிதா பொருந்திக்கொள்ளல் சுக்குர் நன்றி செலுத்தல் இவைகளெல்லாம் பேசுகிற நேரத்திலும் உள்ளம் வந்து எப்பயும் என்ன செய்வேன்னா உண்டை கேட்கும் ஏன் நாம் பொறுக்கணும் ஏன் நான் அதில் திருப்தியாக இருக்கணும் ஏன் நான் அதுக்கு நன்றி செலுத்தணும் என்ன வாழ்க்கையில் அது எதிராக தானே இருக்குது பாவ மன்னிப்பு ஓகே எல்லா வகையிலையும் ஓகே இதில் இருந்து இது ஏன் என்கின்ற ஒரு முழு வடிவத்தில் ஒரு கேள்வி ஒன்று என்ன செய்யும் உள்ளத்துக்குள்ளே இருக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஏனைய மார்க்கம் போல் இல்லாமல் சில அடிப்படைகளை எங்களுக்கு சொல்லி தந்திருக்குது அதில் நாம் ஈமான் கொள்ளக்கூடிய ஆறு ஈமானுடைய தூண்கள் உண்டு என்ன கதிர் அல் ஈமானு பில் கதிரி ஹைரிஹி உஷர்ரிஹி ஈமான் அதாவது கதிரை கொண்டு நம்ம ஈமான் கொள்ளும் அதாவது கதிர் என்று சொன்னால் என்ன அப்படின்னு நீ கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த அல்லாஹு ரபுல் ஆலமின் படைப்புக்கள் எல்லாவற்றையும் தனது தீர்மானத்திலும் தனது ஏற்பாட்டிலும் தனது அறிவுக்கு ஏற்பவும் தான் அல்லாஹு தாலா எல்லா விஷயங்களையும் என்றோ தீர்மானித்து நடக்க வைத்திருக்கிறான் என்றோ என்னது எல்லாமே தீர்மானிக்க வைத்து நடக்க வைக்கிறான் அதே நேரம் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் சுதந்திரமும் தரப்பட்டிருக்கிறது அது எப்படி ஏற்பாடு செய்யப்பட்ட பின்னால் தேட வேண்டாம் என்றும் புரிய முடியாது என்பதை நம்ம புரிஞ்சுதான் நினைக்கிறோம் சில விஷயங்களை எங்களால் புரிய முடியாது என்று நம்ம புரிஞ்சுதான் இருக்கிறோம் யாராக இருந்தாலும் எந்த விஞ்ஞானத்தாலையும் பதில் சொல்லாத சில கேள்விகள் இருக்குது உதாரணமா வீட்டில் வந்து ஏன்னா கதா கதா கதிர் போகிற நேரத்தில் சைத்தான் அந்த சிந்தனையை போட்டுக்கிட்டே இருமா ஏற்கனவே எல்லாமே ஏற்பாடு செய்யப்பட்டு நமக்கு என்ன சுதந்திரம் இருக்குன்னு முதலாக கேள்வியை போட்டுருவான் அதனால் சொல்லிடுறேன் சில விஷயங்கள் எங்களால் புரிய முடியாது என்பதை நம்ம புரிஞ்சு வச்சுக்கிறோம் ஒரே வீட்டில் நீங்கள் என்ன செய்கிறீங்க மாங்காய் மரத்துக்கான விதையும் போடுறீங்க தென்னை மரத்துக்கான விதையும் போடுறீங்க ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் வளருது அந்த பக்கத்தில் வளரக்கூடிய மரத்தில் உள்ளது ஆரம்பத்தில் கசக்குது ரெண்டாவது புளிக்குது மூணாவது இனிக்குது அதுக்கு பக்கத்தில் உள்ள தென்னையில் வரக்கூடியது புளிக்கல ஒண்ணுமில்லை ஒரே டேஸ்டில் கடைசி வரைக்கும் என்ன செய்து இருக்குது இந்த விண் அதாவது வித்தியாசத்துக்கு எந்த விஞ்ஞானத்தாலும் என்ன செய்யலாது விளக்கம் சொல்ல முடியாது என்ன சொல்லலாம் மரம் எப்படி வளர்ந்தது விதை எப்படி விருட்சமானது அப்படி இப்படி சொல்லி என்ன அந்த பழங்களுடைய நிலைகளை சொல்லலாம் ஏன் வேறுபட்டது என்னதுக்கு இந்த ரெண்டு பக்கத்தில் தான் அடிக்கிறோம் ஏன் தென்னை மரத்தில் மாங்க வரக்கூடாது மாங்க மரத்தில் தேங்க வரக்கூடாதுமா அப்படி கேட்கலாமா இல்லையா இந்த கேள்வி வந்தா யாருக்கா பதில் சொல்லணுமா இயலாது அதுக்கு ஒரே ஒரு பதில் தான் எனக்கு கலா கதிர் அதுல என்ன வருது இது அல்லாவுடைய விதி நீ பக்கத்துல பக்கத்துல நாட்டினாலும் சரி காய் மாறி எது செய்யாது முளைக்காது என்கின்ற அது மாறாது என்கின்ற அமைப்பிலான ஒரு விதி அல்லாஹூத்தாரா என்ன செய்யறாள் ஏற்படுத்தி வைத்து இருக்கிறார் நம்ம ஊரை சூட்டு ஊட்ட சுத்தி தைரியமா நாட்டுறோம் என்ன காரணம் அது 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 மாதிரிதான் என்ன செய்யும் வளரும் என்கின்றது சில விதிகள் அல்லா ஏற்படுத்தி இருக்கிறார் இது போல சில விஷயங்களை மனிதான புரிந்து கொள்ள முடியாத ஒரு சிறு தான் அல்லாவுடைய இந்த கலா கதிர் என்றது அப்ப இந்த கலா கதிரை நாம் ஈமான் கொள்ள வேண்டும் கலா கதிர் அப்படி என்று சொல்றேன் என்ன கதிர் என்பது இறைவன் நிர்ணயம் கலா என்று சொல்றது இறைவன் அதை தீர்மானித்து நடக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை குறிக்கக்கூடியவர்கள் தான் கலா இப்போ கலா கதிரை நம்புகிற நேரத்தில் நாலு விஷயங்களை கட்டாயம் நம்பணும் இது நீங்கள் கட்டாய ஒரு அக்லிதாவுடைய அம்சம் மாதிரி நாலு விஷயங்களை நம்புவேன் ஒன்று என்னன்னு சொன்னால் இந்த எல்லா படைப்புகளையும் எல்லா நிகழ்வுகளையும் ரென்றிக்குது ஒன்று படைப்பு ரெண்டாவது நிகழ்வு தோல்வி அடைகிறான் என்பது அந்த நிகழ்வுடைய சடம் சக்தி என்று சொல்வார்கள் என்பது ஒரு பொருளை படைக்கிற மாதிரி மனிதனுடைய சிரிப்பை படைத்தல் என்பது ஒரு செயலை படைக்கிறது மனிதனுடைய கோபத்தை படைத்தல் என்பது ஒரு செயலை படைப்பது இந்த அடிப்படையில் உலகத்தில் எல்லாவற்றையும் படைப்பதற்கு முன்னால் அவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருந்தார் முதலாவது அறிந்திருந்தான் அதுக்கு பேர் என்ன அல்லாவுக்கு எல்லாவற்றையும் பற்றிய அறிவு உண்டு ஞானம் உண்டு எதுவும் உருவாகுவதற்கு முன்னால் எதையும் உருவாக்குவதற்கு முன்னால் என்ன உருவாக போகிறது எதை நான் உருவாக்கப் போகிறேன் என்பதை பற்றிய அறிவு யார்கிட்ட இருந்துச்சு அல்லாவிடத்தில் இருந்துச்சு அணுவனுவாங்க அறிவு என்று சொன்னால் மொத்தமான அறிவு இல்லை ஒவ்வொரு கிளை ஒரு எலை எப்பொழுது விழும் அது எப்படி விழும் எந்த இடத்துல விழும் என்ன மாதிரி அமைப்பில் விழும் என்கின்ற அந்த அறிவு கூட யார்கிட்ட இருந்துச்சு அல்லாவிட்ட இருக்கிறது முதல் விஷயம் இரண்டாவது இறைவன் செய்த வேலை என்ன அப்படின்னு சொன்னால் அந்த அறிவு எல்லாவற்றையும் ஒரு ஏட்டிலே அல்லாஹ் எழுதினான் ஒரு ஏட்டிலே இறைவன் எழுதினான் என்று நம்பது எப்படி எழுதினா நமக்கு தெரியாது அந்த ஏட்டுக்கு என்ன பெயர் பாதுகாக்கப்பட்ட ஏடு உம்முல் கிதாப்னு குரான் அலஹ சொல்றான் அதுல இந்த உலகத்துடைய படைப்புகளை பற்றிய எல்லா செய்திகளையும் என்னென்ன நடக்க போகுது என்பதையும் அணுவனுவாக இறைவன் என்ன செய்தான் எழுதி வைத்திருக்கிறான் அதுல இல்லாத ஒன்று இந்த உலகத்தை என்ன செய்யாது நடக்கப் போவதில்லை எழுதாத ஒன்று நடக்கப் போவதில்லை எழுதுறதுக்கு மாற்றமாகவும் இந்த உலகத்தை என்ன போவதில்லை நடக்க போவது இல்லை ரெண்டாவது மூன்றாவது அல்லாஹூத்தாலா அது எந்த நேரத்தில் நடக்கணும்னு எழுதியிருக்கிறானோ எந்த நேரத்தில் அது நிகழும்னு எழுதியிருக்கிறானோ அந்த நேரத்தில் இறைவன் அதை நாட வேண்டும் இறைவன் அதை நாட வேண்டும் மூன்றாவது மஷியர் சொல்றோமே மாஷா அல்லா நாடினால் நடக்கும் மார்சால அல்லா நாடியது மாதிரி நடந்தது அல்லாஹ் நாடியது மாதிரி நடந்தது அப்படின்றது இப்ப எனவே இந்த இடத்துல வந்து மூணாவது கட்டம் என்ன அல்லாகுத்தால அதை நாட வேண்டும் அல்லாஹ் அறிந்திருந்தான் எழுதினான் எந்த நேரத்தில் நடக்கணுமோ அந்த நேரத்தில் நாடினான் நாலாவது என்ன அதை படைத்தான் அந்த செயலையோ அந்த பொருளையோ அல்லா என்ன செய்தான் படைத்தான் எனவே இந்த நாள் ஹல்க் இந்த நாளையின் நம்பினால் தான் கதா கதர் ஒத்தர் சொல்றாரு அல்ல எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறான் ஆனா எதாவது நடக்கும் அல்லாக்கு தெரியாதுன்னா குஃபு அது குபுர் ஒத்தர் சொல்றாரு அல்ல எல்லாம் அறிஞ்சு வச்சுக்கிறான் எதையும் அல்லா என்ன செய்யல எழுதலா அதுவும் குஃபுர் அல்லா உத்தால எல்லாத்தையும் அறிஞ்சான் எல்லாத்தையும் எழுதினா அல்லா நாடுறது இங்க உடனே நடக்கிற அவரவர்கள் நினைச்சன செய்வது நடக்கிறதுன்னாலும் என்றாலும் குஃபுர் தான் அல்லாஹுத்தாலான் அறிந்தான் நல்லா எழுதினான் நல்லா நாடினா அல்லா படைக்கிறது இல்லை என்றாலும் குஃபுர் தான் இந்த உலகத்துல அல்லா நாடாத ஒன்று நடக்காது அல்லாஹுக்கு அறியாத ஒன்று என்ன செய்யாது நடக்காது அல்லாஹ் எழுதாத ஒன்று என்ன செய்யாது நடக்காது அல்லாஹ் படைக்காத ஒன்று நிகழாது அல்லாஹ் படைக்காத ஒன்று நிகழ்தான் இருக்கிறான் அர்த்தம் இந்த நாளும் தான் ஏற்படுத்தி ஏற்படுத்திவிட்டு என்ன சொல்றான் என்றால் நமக்கு ஆய்வு அங்க போயிடும் எது எழுதினான் அந்த அறிந்தான் எழுதினான் நாடினான் படைத்தான் அதுக்குள்ள போயிடும் அல்லாஹ் சொல்றான்டா இதை நான் ஏன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன்னு தெரியுமா உங்களை விட்டு தப்பி போனதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்கும் உங்களுக்கு கிடைத்ததை பற்றி பெருமை அடிக்காமல் இருப்பதற்கும் உங்களை விட்டு எது தப்பி போச்சோ அதை என்ன செய்யக்கூடாது கவலைப்படாமல் இருப்பதற்கும் எது கிடைச்சதோ அதை வைத்து பெருமை அடிக்காமல் இருப்பதற்கும் தான் தந்தேன் இந்த கதா கதிரை உண்மையிலேயே

பாருங்க அந்த அல்லா பிச்சைக்கிற ரகசியத்தை நம்மளுக்கு புரிஞ்சு கொள்ளாத இடத்த பாருங்க இவருக்கு தெரியாது நமக்கு எது எழுதப்பட்டிருக்கிறது தெரியாது ஆனால் எழுதப்பட்டதான் என்ன செய்யும் நடக்கும் இதையும் அவர் புரிஞ்சு வச்சுக்கிறாரு ஆனால் அந்த சிகரெட்டை எடுத்து வாயில வைக்கிற நேரத்திலேயோ அதை எரிக்கிற நேரத்திலேயோ ஊதுற நேரத்திலேயோ ஒரு நிர்பந்தமா நடக்கிற மாதிரி அவர் உணர்றாரா விரும்பி நடக்கிற மாதிரி உணர்றாரா நிச்சயமா விரும்பி சாய்ஸ் பண்ணி நடக்கிற மாதிரி அவர் உணர்றாரு யாரும் நிர்பந்திச்ச மாதிரி அவர் கொள்ளங்களை யாரும் இப்படி கை வச்சுட்டீங்கன்னா சீக்கிரட் வந்து வாயில நின்று எவ்வளோ லைட்டர் வந்து தானா நின்று பத்துற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரா இல்லை தான் எடுக்கிறாரு செலக்ட் பண்ணி எடுக்கிறாரு பிரேண்டை பார்த்து எடுக்கிறாரு இடத்தை பார்த்து எடுக்கிறாரு ஆளை பார்த்து எடுக்கிறாரு எதால் பத்திரிக்க நினைக்கிறாரு எல்லாமே அவர் தான் செய்யறாரு செஞ்சு குடிச்சு முடிச்சிட்டு இவர் இப்படி சொன்னா எப்படி இருக்கும் அல்லாஹ் நாடியது நடந்தது அப்படின்னு அவர் சொன்னாரண்டா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா உனக்கு நான் கலா கதிரில் நீ இப்படி எரியணும் என்று சொல்லி நினைச்சு இருக்கிறதா இருந்தது உனக்கு என்ன தெரியும் உனக்கு தெரியாது உன்னிட்ட நான் கேள்வி கேட்க போது அந்த ஒன்றுக்கு மட்டும்தான் எனக்கு உனக்கு நான் சீக்கிரம் குடிச்சுக்கணும் எழுதி தான் வச்சிருந்தேன் நீ என்னத குடிக்கத்தான் போற அதுல சந்தேகம் இல்லை ஆனா அந்த குடிக்க எடுக்கிற நேரத்தில் உனக்கு ஒரு விருப்பம் இருந்தது பாத்தியா இந்த விருப்பம் இந்த விருப்பம் உனக்கு சாட்சி நீ இந்த விருப்பத்தோடு இருந்தா என்பதற்கு சாட்சி இந்த விருப்பத்துக்கு தான் நான் கேள்வி கேட்க போறேன் இந்த விருப்பத்துக்கு தான் நான் கேள்வி கேட்க போகிறேன் இந்த கலாக்கத்திர சொன்ன உடனே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கண்டா நம்ம தொ ஒருத்தரை தொலை கூப்பிட்றோம் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா நீ நான் சொர்க்கமா நரகமா நல்லா எழுதிட்டானா இல்லையா ஆ மௌளைக்கு மௌளைக்கு விலகப்படுத்துறார் அவர் அதாவது வயித்தில் இருக்கக்குள்ளேயே எழுதிட்டான் நீங்க தான் சொல்றீங்க சொர்க்கமா நரகம்மன் திருப்பி நான் ஏன் பள்ளிக்கூடம்னு கேட்டார் திருப்பி நான் ஏன் பள்ளிக்கூடம் நான் சொர்க்கம்னா சொர்க்கம் பாபரே நான் நரகம் அண்ணா நரகம் பாபரே எல்லாம் எழுதினது தான் நடந்திருக்குது இப்போ நான் பேசுறதும் எல்லாம் எழுதுனதுதான் அப்படின்னு சொல்கிறார் இப்போ அவருக்கு என்ன விளங்கப்படுத்தணும்னா இவர் ஒரு விருப்பத்தோடு செயல்படுற அதுக்கு ஒரு ஆதாரம் அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க போலே பாம்பை தூங்கி போட்டு பாருங்க அல்லாஹ நாடின்னா இது கொத்தும் அல்லாஹ் நாடின்னா கொத்தாத நிப்பாரா பாஞ்சி விழுந்து என்னது ஓடிடுவாரா ஏன்னா இயல்முலே அவர் என்ன செய்கிறான்னா தன்னை காப்பாற்றிக்கலை ஓடுவார் ஓடி என்ன சொல்லுவார் தெரியுமா பார்த்திங்கன்னா அல்லாஹ் என்ன ஓட வச்சிக்கிறான்னு வரு என்ன சொல்வார் அல்லாஹுத்தால என்ன ஓட வச்சிக்கிறாரு அப்படின்னுவார் அதே போல் நீங்க இதே வாதத்தை சொல்லி வீட்ல இருப்பாரா அல்லாஹு எனக்கு உணவு வரணும்னு எழுதி இருந்தாண்டா அது கூறைய பிச்சுட்டாவது என்ன செய்யும் வரும் என்று வீட்ல இருக்கிறாரான் பார்த்தா இல்ல நைட் டியூட்டி வேற செஞ்சு உழைக்கிறார் உழைச்சிட்டு என்ன சொல்றாரு தெரியுமா அல்லாஹ் எனக்கு உழைக்கணும்னு என்ன செஞ்சுக்கிறார் எழுதிக்கிறார் அதனால உழைக்கிறேன் ஆனா பள்ளிக்கு போறது போகப்படான்னு எழுதிக்கிறார் அதனால போகல என்றார் அல்லாஹு பள்ளிக்கு போகக்கூடாதுன்னு எழுதிக்கிறான் அதனால போகல தொழக்கூடான்னு எழுதிக்கிறேன் அதனால தொல்ல திக்கு செய்யக்கூடாதுன்னு எழுதிக்கிறான் அதனால விக்கிரி செய்யல ஜக்காத்து கொடுக்கக்கூடாதுன்னு எழுதிக்கிறேன் அதனால தக்கிறேன் சுபம் தேறக்கூடாதுன்னு எழுதிக்கிறான் அதனால என்ன செய்யல இங்க உணவு தேடும் எழுதிக்கிறேன் அதனால உழைக்கிறேன் நோயிலிருந்து நிவாரண பெறோன்னு நினைக்கிறேன் அதனால நான் மருந்து எடுக்க போறேன் எல்லாம் எல்லாம் எனக்கு உலகத்துக்கு சார்பாகவும் மருமைக்கு எதுலாம் நல்லா எழுதிக்கிறேன் நான் என்ன செய்யுன்னு கேட்கிறேன் இப்ப இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்விதான் இருக்குது இந்த ரெண்டுலையும் அவருடைய விருப்பம் இருக்கிறது அவர் உணர்ந்துக்கிறார் அவருடைய விருப்பம் இருப்பதை இதை செய்யாம இருப்பதில் விருப்பமும் அதை செய்வதில் விருப்பம் இருக்கிறத இல்லையா உணர்ந்து இருக்கிறார் நாளை மறுமையில நாளை மறுமையில எப்படி இறைவன் நாடி இறைவன் இறைவன் அதை அறிந்து எழுதி நாடி படைத்தான் என்றதும் உனக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்த அந்த விருப்பத்துக்கும் இடையில ஒரு கெப்பிருந்தது எங்களுக்கு இப்ப வழங்கல மறுமையில நிச்சயமாக அல்லாஹூத்தாலா உணர்த்துவான் எப்படி உணர்த்துவான்டா நீ குற்றவாளி என்ற உன உடல் சொல்லும் ஒன்றை எல்லாமே சொல்லும் சாட்சிகள் சொல்லும் நீயும் சொல்லுவாய் நான் இந்த குற்றம் செஞ்சேன் சொல்லு இந்த ரகசியம் மறுமையில வெளியாம் எனவே அன்புள்ள சகோதர்களே கலா கதிர் என்ற ஒரு அற்புதமான ஒரு சக்தி கலா கதிரை நம்ம சிந்தித்தோம் என்று சொன்னால் நம்ம எல்லாத்தையும் எதில தூக்கி போடுவோம் தெரியுமா கதர் நம்ம அதை சார்பா யூஸ் பண்ணணும் அதை அல் அதாவது அல்லாஹு நாடினா நாடியது என்ன செஞ்சது நடந்தது என்ற வார்த்தை இந்நாள் இல்லாஹி இல்லாஹி ராஜு நம் அல்லாஹுடைய இருக்கிறோம் அல்லாஹுடைய திரும்பி செல்ல இருக்கிறோம் இந்த வார்த்தைகள் கலாக்கதிரை கதரை நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா பெருமை அடிப்பதற்கும் எதுவும் இல்லை கவலைப்படுவதற்கும் எதுவும் இல்லை எழுதியதே என்ன செய்கிறது நடக்கிறது சொல்ல முடியும் என்றாலும் நமக்கான சிக்னல் வந்துட்டு அதனால இதோட என்ன செய்யறேன் உங்களுக்கு ஒரு பொறுமை அதனால இதோட என்ன நம்ம கேட்ட விஷயங்களின் ஊடாக எல் நான் இப்ப சொன்னது ஒரு எல் இந்த அறிவை மனதில் வச்சு நம்ம பேசிய அந்த தர்பியா ரீதியான உரையை செயல்படுத்துவதற்கு அல்லாஹு தாலா வாய்ப்பை தர வேண்டும் ஹாதா இந்தியா